வணக்கங்க. பட்டுக்கோட்டை கருப்பூரம் அமுதமுகில் சமையலில் இன்றைக்கி என்ன வீடியோனா, எங்கள் ஊர் சுதந்திர தின கொண்டாட்டம். அதை பார்ப்போம். எல்லாத்தையும் நான் காமிக்கிறேன், பாருங்கள்.
அடுத்ததாக ஆர் முருகேசன் இரண்டாம் பரிசை வழங்குகிறார். ஓவியம். முதல் பரிசு ஓவியப் போட்டியில் ஆ பகவன், ஐந்தாம் வகுப்பு. இரண்டாம் பரிசு ஆ அசோன். மூன்றாம் பரிசு மா யோகஸ்ரீ. அடுத்ததாக இரண்டாம் பரிசு வழங்கி வருபவர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் திரு கோபாலை அவர்கள். ஓவியப் போட்டியில் மூன்றாம் பரிசு வழங்கி வருபவர் எங்கள் பள்ளியின் முன்னாள் தலைமை ஆசிரியர் அவர்கள், ஐயா அவர்கள்.
A B C D E F G H I J K L M N O P Q R S T U V W X Y Z.
Very good, very good. Super, சூப்பர்மா. அடுத்ததாக உங்க பேர் என்னம்மா? விசாரணைக்கு நன்றி. அடுத்து உங்க பேர் என்ன? அடுத்ததாக உங்களிடம் யாஸ்மிகா.
சின்ன சின்ன பொம்மை, சிரிக்க வைக்கும் பொம்மை, வண்ண வண்ண பொம்மை, வாங்கி வந்த பொம்மை, தாத்தா தந்த பொம்மை, தலையாட்டும் பொம்மை.
ஓகே, அடுத்து நன்றி. அடுத்ததாக திருக்குறள் சொல்ல வழங்க உங்களிடம் எத்தனை திகழ்வி.
அப்பா.
சொல்லு, சொல்லு, சொல்லு.
அகல, முடல, நிலத்தலம், ஆய்பவன், சீதை, உலகு.
Thank you, thank you.
ஆய, பெணக்கால், மலம், அட்டாதலம், வட்டு, எகிலம், மாநாடு, சேனம், இவை, இடம்.
Very good.
என்ற மகாகவி பாரதியாரின் வரிகளுக்கேற்ப நம் பாரத திருநாடு ஆங்கிலேயர்களுக்கு அடிமைப்பட்டிருந்த போது சுதந்திரமடைய போராடிய தியாக செம்மல்களில் பலர் தமிழ்நாட்டில் இருந்தனர். தமிழ்நாட்டைச் சேர்ந்த எண்ணற்ற தியாக சீலர்கள் தம் உயிர், ஆவி, பொருளென தம் இன்னுயிரையும் இழந்தனர். இவர்களில் வீரபாண்டிய கட்டபொம்மனை பற்றி நான் பேச வந்துள்ளேன். தமிழ்நாட்டின் சுதந்திர போராட்ட வரலாற்றில் தமிழக வீரம் என்று பேசும்போதே உடனே நினைவுக்கு வருபவர் நம் வீரபாண்டிய கட்டபொம்மன் ஆவார். இவரே வீரபாண்டிய கட்டபொம்மன் என்றும் கட்டபொம்மன் நாயக்கர் என்றும் அழைக்கப்பட்டார். இவர் ஜெகவீரர் கட்டபொம்மன் மற்றும் ஆறுமுகத்தம்மா தம்பதியருக்கு 1760ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 3ஆம் தேதி பிறந்தார். இவர் இயற்பெயர் வீரபாண்டியன் என்பதாகும். கட்டபொம்மன் என்பது இவரது வம்சாவளியை குறிக்கும் அடைமொழியாகும். இவர் பிப்ரவரி 2, 1790ஆம் ஆண்டு பாளையக்காரராக அரியணை பொறுப்பை ஏற்றார். குமுறும் எரிமலையாய் கொதிக்கும் ஆழ்கடலாய் தியாக செம்மலாய் திகழ்ந்த வீரபாண்டிய கட்டபொம்மனை பற்றி என் ஆழ்ந்த நெஞ்சத்தில் பிறந்த வரிகள். இவர் சிறு வயதிலேயே வில், வாள், அம்பு எய்தல், யானை ஏற்றம் சிறந்த பயிற்சி பெற்றிருந்தார். இவர் வில், வாள், அம்பு எய்தல், யானை ஏற்றம் போன்ற சிறந்த பயிற்சி பெற்றிருந்தார். தந்தைக்கு பிறகு அரசு பொறுப்பை ஏற்றுக்கொண்ட கட்டபொம்மன் நாட்டை நல்லாட்சி செய்தார். இந்த காலகட்டத்தில் தான் ஆங்கிலேயர்களுக்கு வரி செலுத்தும் சூழ்நிலை ஏற்பட்டது. ஆங்கிலேயர்களின் ஆதிக்கம் இந்தியாவில் அதிகரித்தது. அரசுகளிடம் வரி வசூலிக்க ஆங்கிலேயர்கள் அதிகாரிகளை நியமித்தனர். இதற்கு கட்டபொம்மன் போன்ற மன்னர்கள் ஒத்துழைக்கவில்லை. இந்த ஒரு சமயம் ஜாக்சன் துரை என்பவர் திருநெல்வேலி கலெக்டராக இருந்தார். அவர் வரி கேட்ட போது கட்டபொம்மன் கோபமடைந்தார். வானம் பொழிகிறது, பூமி விளைகிறது, நாடு செழிக்கிறது, நாங்கள் உழைக்கிறோம். நீ எங்களோடு வயலிற்கு வந்தாயா, நாற்று நட்டாயா, களை பறித்தாயா, இல்லை இங்கே கொஞ்சி விளையாடும் எங்குல பெண்ணிற்கு மஞ்சள் அரைத்து பணி புரிந்தாயா என்று வீர முழக்கமிட்டார். கட்டபொம்மனின் வீரமும் விவேகமும் சுற்றியுள்ள அனைத்து மன்னர்களிடமும் புகழ் பரவியது. அதனால் அவர்களின் மனதில் வீரத்தை விதைத்தது. கட்டபொம்மன் ஆங்கிலேயர்களை வீரத்தால் வீழ்த்திய மாவீரன் கட்டபொம்மன் ஆவார். கட்டபொம்மனை வீழ்த்தினால்தான் வரி வசூலிக்க முடியும் என்று கருதிய ஆங்கிலேயர்கள் கட்டபொம்மன் மீது பெரும் போர் தொடுக்க தயாராகினர். இருப்பினும் அதை அறிந்து கொண்ட கட்டபொம்மன் சிறிதும் அஞ்சாமல் ஆங்கிலேயர்களை எதிர்க்க தயாராகினார். கட்டபொம்மன் அவர்கள் அதற்கு பின் இருப்பினும் அந்த போரில் ஆங்கிலேயர்கள் கோட்டையை கைப்பற்றினர். கட்டபொம்மன் புதுக்கோட்டை மன்னரிடம் அடைக்கலம் கேட்டார். கட்டபொம்மனை ஆங்கிலேயர்களுக்கு பயந்து புதுக்கோட்டை மன்னர் காட்டி கொடுத்தார். ஆகவே அவரை கைது செய்து மரத்தடியில் வைத்து விசாரணை நடத்தி குற்றவாளி என்றார் வெள்ளையன். ஆங்கிலேயர்களுக்கு காவடி தூக்குவதை விட தூக்கு கயிறே மேல் என்று கருதி மன உறுதியுடனும் நெஞ்சத்தை நிமிர்த்தியும் தூக்கு மேடை ஏற்றப்பட்டார். இவர் கட்டபொம்மன் உயிர் பிச்சை கேட்கவில்லை. மேலும் கம்பீரத்தோடும் தன் தாய்மண்ணை காப்பாற்றுவதற்காகவும் தண்டனையை ஏற்றுக்கொண்டார். வீரபாண்டியன் 1799ஆம் ஆண்டு கயத்தார் என்ற இடத்தில் தூக்கிலிடப்பட்டார். இவர் மறைந்தாலும் இவரது வீரம் நம் மக்கள் மனதில் நிலைத்துள்ளது. நன்றி, வணக்கம்.
கல்விக்கு கண் கொடுத்த காமராஜரை பற்றி ஆறாவது படிக்கிற பிள்ளைங்க பாடுறாங்க பாருங்க. இப்போ அது வரும்.
மூன்றாம் வாய்ப்பு திருக்குறள் சொல்ற 50 திருக்குறள் சொல்லியிருக்கு. 50னாக்கா ரொம்ப இல்லை, அவ்வளோ முயற்சி எடுத்திருக்காங்க டீச்சர்ஸ் எல்லாரும். இந்த மாதிரி எல்லா பிள்ளைங்களும் நல்லா சொல்லணும், அதுதான் முக்கியம். Okay, thanks.
Sir, எல்லாருக்கும் தெரியும், ஆனால் மேடைக்கு வர மாட்டேங்கிறாங்க.
அனைவருக்கும் வணக்கம். ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசு இருந்தா வாங்கலாம், காமராஜர் வாங்க முடியுமா? நீயும் காமராஜர் வாங்க முடியுமா? ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசு இருந்தா வாங்கலாம், காமராஜர் வாங்க முடியுமா? நீயும் காமராஜர் வாங்க முடியுமா? ஆயிரம் முதலமைச்சர் இங்கே வந்த ஆண்டாலும் அவரை போல ஆள முடியுமா? ஆயிரம் முதலமைச்சர் இங்கே வந்த ஆண்டாலும் அவரை போல ஆள முடியுமா? ஒவ்வொருவருக்கும் பள்ளி தந்தது யாருங்க? நம்ம கர்ம வீரர் காமராஜர் தானுங்க. ஒவ்வொருவருக்கும் பள்ளி தந்தது யாருங்க? நம்ம கர்ம வீரர் காமராஜர் தானுங்க. ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசு இருந்தா வாங்கலாம், காமராஜர் வாங்க முடியுமா? நீயும் காமராஜர் வாங்க முடியுமா? பட்டினியா படித்தோர்க்கு பள்ளியில் உணவு தந்தார். பள்ளி செல்லும் பிள்ளைகளை பார்த்து மனமகிழ்ந்தார். இளைஞர் அனைவருக்கும் வேலை வாய்ப்பளித்தார். கட்சிக்காரை வேற்றின்றி கடலாடை கொடுத்து வந்தார். நெஞ்சிலே நாட்டை வைத்தார், நிற்காமல் அவர் உழைத்தார். மின்சாரம் அவர் கொடுத்தார், சம்சாரம் அவர் மறுத்தார். பில்லு முளைக்க இடங்களுக்கும் தண்ணீர் கொடுத்து பயிர் வளர்த்தார். பில்லு முளைக்க இடங்களுக்கும் தண்ணீர் கொடுத்து பயிர் வளர்த்தார். ஒவ்வொரு ஊருக்கும் பள்ளி தந்தது யாருங்க? நம்ம கர்ம வீர காமராஜர் தானுங்க. ஒவ்வொரு ஊருக்கும் பள்ளி தந்தது யாருங்க? நம்ம கர்ம வீரர் காமராஜர் தானுங்க. ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசு இருந்தா வாங்கலாம், காமராஜர் வாங்க முடியுமா? நீயும் காமராஜர் வாங்க முடியுமா? நன்றி, வணக்கம்.
ஊர்ந்தான் இடை வீண்வாய்ப்படாமை நன்றறிவு நன்றூர்வான் வாழ்நாள் வலிவுடையென்க.
குட்டி குட்டி பிள்ளைங்கெல்லாம் வெயிலாக இருக்குன்னு இந்த இடத்துல உட்கார வச்சு எல்லாருக்கும் ஒரு பலூன் கொடுத்துருந்தாங்க கையில். அழகாக வச்சுக்கிட்டு உட்காந்துருக்கு பாருங்க.
அன்பகத்தில்லா உயிர் வாழ்க்கை அறத்தான் வருவது இன்பம் மற்றெல்லாம் புறத்தான் புகழும் இல. செயல்பால தோறும் அரணே ஒருவருக்கு உயர்லாய பயனன்கள் வாழிருவன் நற்றார் தொழாயின் மலமிசை இயங்கினார் மானயம் சேர்ந்த வாழ்வா. வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடுமை இல. இருள் சேர் இருவினையும் சேரா இருவன் பொருள் சேர் புகழ் புகுந்தான் நாற்று. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்த்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீண்டு வாழ்வார். தனக்கோமை இல்லாதார் தாழ் சேர்ந்த கல்லார் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாளி அந்த தனக்கோமை அறவாளி அந்தணன் தாழ் சேர்ந்த கல்லார் பிறவாழி நீந்தல் அரிது. கோளில் பொறியில் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்கா தலை. பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்த இருவனடி சேராதார். அதிகாரம் 2. வான் சிறப்பு. வானின்று உலகம் வழங்கி வருவது தான் அமிழ்தம் என்று.
He was called by Indian father of the nation. He was born on October 17, 1869 in Gujarat, in a place called Porbandar. His father name is Karamchand Gandhi. His mother name is Putlibai Gandhi. He married Kasturibai. He went to London, studied and received barrister title. He practiced as a lawyer in Rajghat, Mumbai. He was shot and dead by Nathuram Vinayak Godse during a prayer meeting at
Delhi. He followed Ahimsa. His autobiography name is Truth Experiment. Thank you.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் நிதன்யாஸ்ரீ. நான் இரண்டாம் வகுப்பு படிக்கிறேன். என் பள்ளியின் பெயர் ஊராட்சி ஒன்றிய நடுநிலை பள்ளி கருப்பூர். காந்தி பாடல். இந்தியாவின் தந்தை யாரு? மகாத்மா காந்தி என்று வேற யாரு? இந்தியாவின் தந்தை யாரு? மகாத்மா காந்தி என்று வேற யாரு? கதர வேட்டி அணிந்தவர், கண்ணாடி போட்டவர், கையில் தடி கொண்டவர், கண்ணியமாய் வாழ்ந்தவர், நாட்டுக்காக உழைத்தவர், நல்ல பேரு எடுத்தவர், ஏழைகளை மதித்தவர், இனிமையுடன் வாழ்ந்தவர், இந்தியாவின் சுதந்திரத்தை வாங்கி நமக்கு தந்த இந்தியாவின் தந்தையாம் நம் இதயம் காந்தியாம். இந்தியாவின் தந்தை யாரு? மகாத்மா காந்தி என்று வேற யாரு? இந்தியாவின் தந்தை யாரு? மகாத்மா காந்தி என்று வேற யாரு?
நன்றி, நன்றி. English speech.
Good morning everyone. My name is Riguna. I am studying fourth standard. In I speech about Independence Day speech. In this day we are celebrating our Independence Day, but I want to celebrate every student and youngster to become a perfect man. Yes, I want to speak about the student and young.
Good morning everyone. I am happy to introduce myself. My name is Rabnesan. I am 8 years old. I am in class 3. I like to speak about my school. My school name is Panchayat Union Middle School, Karupur. I come to school by auto. I greet my HM, my teachers and my dear friends. I sing songs, rhymes and draw picture in school. I read books and write story in school. I like to play with my friends. I love my school. Thank you.
Thank you.
பேச்சு போட்டி நிகழ்ச்சியில எல்லாம் கலந்துக்கிட்டவங்களுக்கு பரிசு வழங்குனாங்க.
ஏழாவது பரிசு மோனிஷ், தேர்ட் ஸ்டாண்டர்ட். மூன்றாம் பரிசு நிதன்யாசு, மூன்றாம் வகுப்பு. மூன்றாம் பரிசு கோ மதனிசா. இரண்டாம் பரிசு பெறுபவர் நன்றி. பரிசு வழங்கியவர்களுக்கும் பரிசு வாங்கி கொடுத்த அண்ணன் காந்தி KM Gandhi அவர்களுக்கும் பரிசு பெற்ற மாணவ மாணவிகளுக்கும் நன்றியும் பாராட்டையும் தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் மாணவர்களின் நலன் கருதி பேசி இங்கு அழைப்பவர்கள் ஆர்வலர் திருமதி செந்தமிழ்ச்செல்வி அவர்கள் பேசுவார்கள்.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம பள்ளிக்கூடத்தில் 78வது சுதந்திர தினம் சிறப்பாக கொண்டாடிட்டு இருக்கோம். பல பேர் ரத்தம் சிந்தி வேர்வை சிந்தி உயிரை விட்டு கிடைத்த சுதந்திரம், அதை நம்ம உயிரினும் மேலாக பாதுகாக்கணும். அது நம்ம கடமை. நான் ஒன்று சொல்லிக்க ஆசைப்படுறேன் என்னன்னா, நம்ம வந்து பள்ளி படிப்பு முடிச்சுட்டு பிள்ளைங்க காலேஜ் போயில இங்கிலீஷ்லேயே எல்லாம் இருக்கு, அதனால தடுமாறுறாங்க. அதனால தான் இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூல்ல சேர்க்க ஆசைப்பட்டாங்க. இந்த வருஷம் நம்ம பள்ளியில இங்கிலீஷ் மீடியமே கொண்டு வந்துட்டாங்க. அதனால எல்லா பெற்றோர்களும் இங்கேயே பிள்ளைங்களை சேர்த்து இங்க பாருங்க, வருஷத்துக்கு நம்ம பள்ளியில படிச்ச பிள்ளைங்க ரெண்டு டாக்டர் ஆகிட்டு இருக்காங்க. எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. நீங்களும் இங்கேயே விடுங்க. இங்கிலீஷ் மீடியத்துல படிச்சா 600 எடுக்கணும் மார்க், இதுல 300 தான் அறிவிச்சிருக்காங்க. அதனால எல்லாருமே இந்த ஸ்கூல்லயே படிங்க. இன்னொன்னு, ஒரு பயிர் வளரணும்னா தண்ணி, உரம், எருவு எல்லாம் போடணும் இல்லையா? அதே மாதிரி ஒரு குழந்தை வந்து நல்ல படிப்பு கொடுக்கணுங்கிறதுக்காண்டி எல்லா ஆசிரியரும் சேர்ந்து தான் உங்களுக்கு பயிற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அதை புரிஞ்சு நீங்க படிங்க. அப்புறம் இன்னும் ஒரே ஒரு கருத்து மட்டும் சொல்ல ஆசைப்படுறேன். ஏன்னா வெயில் பிள்ளைங்க எல்லாம் பாவமா உட்காந்துருக்காங்க. என்னன்னா, நம்ம பகுதியில வந்து நான் முசுந்தன் ஒரு இதுல வந்து நான் இதை பார்த்தேன். என்னன்னா, சூரப்பழங்கிற கிராமத்துல 8வதோ 10வதோ இருக்குன்னு நினைக்கிறாங்க. அங்க வந்து என்ன பண்ண 10வது வரை இருக்கு அந்த பள்ளியில. அங்க என்ன அறிவிச்சிருக்காங்கன்னா, அந்த ஸ்கூல்ல வந்து வெளியூர் பிள்ளைங்க சேர்ந்தால், அந்த ஊர்ல வெளியூர் பிள்ளைங்க சேர்ந்தால் அந்த பிள்ளைக்கு வருஷத்துக்கு 5000 டெபாசிட் பண்றேன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம ஊரை பொறுத்தளவு பொம்பளை பிள்ளைங்களை வந்து கண்ணுக்குடி பக்கம் போயோ இல்ல மதுக்கூர் சைடு புலவஞ்சி பக்கம் போயோ தான் பிள்ளைங்களை போக சொல்லிட்டு இருக்கோம். அதனால நம்ம வந்து இங்கேயே யாராவது முடிஞ்சவங்க உதவி செஞ்சு அது மாதிரி செஞ்சு பிள்ளைங்களை இங்கே சேர்த்து இன்னும் 10வதுல இருந்து 11 பண்ணது போகவும் ஆசைப்படுறேன் நான். 10வது வரை வரும்னு சொல்றாங்க. அதனால அதையும் செய்யுங்க. கடைசியா ஒண்ணு சொல்றேன், பள்ளி என்னும் தோட்டம், அதில் கூடுவதோ குழந்தைகளின் கூட்டம், அதை பயில்வது ஆசிரியர்களின் அறிவு கூட்டம், அதை பயில்வதால் கிடைக்கும் உங்கள் வாழ்வின் முன்னேற்றம் முன்னேற்றம் என்று கூறி எனக்கு வாய்ப்பு கொடுத்ததற்கு நன்றி கூறி அமர்கிறேன். எங்களோட ஸ்கூல் நிகழ்ச்சி வந்து முடிஞ்சிருச்சு. கண்டிப்பாக நீங்கள் இதை பார்த்துருப்பீங்க நம்புகிறேன். ஸ்கூலோட இது எப்படி இருந்துச்சு நிகழ்ச்சின்னு கமெண்டில் சொல்லுங்கள். பாய்.